பாக்கியமான சேவையிதே, பாதம் பணிந்தே செய்திடுவே. பாக்கியமான சேவையிதே, பாதம் பணிந்தே செய்திடுவே. ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை வரை, ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை வரை, அன்பின் மனத்தாழ்மை உண்மையும் காத்து ஆண்டவரை அடைவே. அன்பின் மனத்தாழ்மை உண்மையும் காத்து ஆண்டவரை அடைவே. அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரி ஆயத்தமானேன் என் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரி. யாரெல்லாம் உண்மையோடு சொல்றீங்க? ஆண்டவர் சேவையிலே, ஆண்டவர் ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமா என் தேவே. எந்த ஜெபத்தை கேட்டிடுமே, ஏழை ஜனத்தை மீட்டிடுமே. எந்த ஜெபத்தை கே ஏசப்பா, எங்க ஜெபத்தை கேளுங்க ஆண்டவரே. நாங்கள் பிரயோஜனமற்ற பாத்திரங்களாக அல்லப்பா, உமக்காக ஜனங்களை ஆதாயப்படுத்துகிற ஜனங்களாய். ஓ இயேசுவே, எல்சடா என் போஜனமும் அதுவே, என் பிராணனை கூட நேசித்திடாமல் என்னையும் ஒப்படைத்தேன்.
என் பிராணனை கூட நேசித்திடாமல் என்னையும் கோ சொல்லுமா? ஆடம்பரங்கள் மேட்டிமைகள், ஆடம்பரங்கள் மேட்டிமைகள் ஆசாபாசங்கள் பெருகிடுதே. ஆடம்பரங்கள் மேட்டிமைகள் ஆசாபாசங்கள் பெருகிடுதே. ஆயிரம் ஆயிரமே நரக வழி போகின்றாரே. ஆயிரம் ஆயிரமே நரக வழி போகின்றாரே. ஆநீரே அல்லாமல் யாருண்டு மீட்க ஆண்டவரே இரங்கும். ஆநீரே அல்லாமல் யாருண்டு மீட்க ஆண்டவரே இரங்கும். அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே என் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமா என் தேவே. அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமா என் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேன், ஆயத்தமானே என் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேன், ஆனந்தமானேன் என் தேவே. காடுமே கடந்து சென்றார். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில நீர் எப்படி காடு மேடு என்று பாராமல், பள்ளத்தாக்குகள் என்று பாராமல், இருள் என்று பாராமல், கடல் என்றும் பாராமல் பிரயாணம் பண்ணி ஆத்துமாக்களை மூட்டை ராஜ்யத்தண்டை திருப்பினீரோ, அதை போல ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே தியாக வாழ்க்கையை கற்றுக்கொண்ட நாங்கள் தியாகத்தோடு வாழ கிருபை தாரும். எங்களுடைய மேட்டிமைகள், எங்களுடைய அகங்காரங்கள், ஆடம்பரங்கள் எல்லாம் எங்களை விட்டு தண்ணீரை போல கடந்து ஓடட்டும் ஆண்டவரே. எங்களை விட்டு கழிந்தே போகட்டும் கர்த்தாவே, எங்களை விட்டு கழிந்தே போகட்டும்பா ஆண்டவரே. இங்க இருக்கிற அநேகருக்கு நீர் தரிசனங்களை தந்திருக்கிறீர், அநேகருக்கு அழைப்பை கொடுத்திருக்கிறீர், அநேகருக்கு அபிஷேகங்களை கொடுத்திருக்கிறீர். ஆத்துமாதாய பணியிலே ஒரு சிலர் அல்ல, ஆயிரமான ஜனங்களை, லட்சங்களான ஜனங்களை கிறிஸ்துவண்டை திருப்புவதற்கு தேவையான அபிஷேகம் இவ்விடத்தில் உண்டு என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நீர் ஆரம்பத்தில் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், ஆதியிலே நீர் எங்கள் மேல் வைத்த அபிஷேகம், ஆதியிலே நீர் எங்கள் மேல் வைத்த அழைப்பு எங்களில் நிறைவேறுவதற்கு தடையாயிருக்கிற எல்லா ஆடம்பரங்களும் மேட்டிமைகளும் எங்களை விட்டு கழிந்து போகும்படி ஜெபிக்கிறோம். எங்களை தடுக்கிற அசம்பந்தத்தின் கிரியைகள் எங்களை விட்டு ஒளிந்து போகும்படி ஜெபிக்கிறோம். எங்களை தடுக்கிறதான, எங்களை அடைத்து போடும்படி, எங்களை கட்டி போடும்படி பிரயாசப்பட்டு போராடுகிற, மிகுந்த சிரத்தையோட போராடுகிற எல்லா உலகத்தின் பெருமைகளும் உலகத்தின் கிரியைகளும் எங்களை விட்டு விலகி போகட்டும் கர்த்தாவே, எங்களை விட்டு விலகி போகட்டும் கர்த்தாவே. நீர் அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறீர், நீர் அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறீர். ஆதியிலே நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த அழைப்பை, அபிஷேகத்தை, அன்பை, ஆத்துமாதை பணியிலே நாங்கள் மகிமையாய் பிரகாசிக்கும்படி கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நீர் எங்களை நிறைவேற்றும்படி ஜெபிக்கிறோம். எல்லாரும் கரங்களை தட்டி சொல்லுவோமா? நீர் எங்களை நிறைவேற்றும். தடைகள் ஒளியட்டும் இயேசுவின் நாமத்தில், தடைகள் ஒளியட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லாரும் கரங்களை சத்தமாய் தட்டி தடைகள் அழியட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழைத்தீரே இயேசுவே, அன்போடு என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே என் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே என் தேவே. எந்தன் ஜெபத்தை கேட்டிடுமே, ஏழை ஜனத்தை மீட்டிடுமே. எந்தன் ஜெபத்தை கேட்டிடுமே, ஏழை ஜனத்தை மீட்கிடுமே. எந்தன் பிதா சித்தமே, என் போஜனமும் அதுவே. எந்தன் பிதா சித்தமே, என் போஜனமும் அதுவே. நேசித்திடாமல் என்னையும் ஒப்படைத்தேன். என் பிராணனை கூட நேசித்திடாமல் என்னையும் ஒப்படைத்தேன். அழைத்தீரே இயேசுவே, அன்போடு என் அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் என் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் என் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் என் தேவே. ஆமென். எத்தனை பேர் இந்த பாடலை தியாகத்தோடு பாடின? அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை அழைத்ததனுடைய நோக்கம், நம்ம அழைத்ததனுடைய அவருடைய சித்தம், எத்தனை தடைகள் வந்தாலும் நிறைவேறும். முதலாவது நம்மை தடுப்பது பாவம். இரண்டாவது, இந்த உலகத்திலே இருக்கிற மனிதர்கள், பாவமானாலும் மனிதர்களானாலும் நாசமோசமானாலும் பட்டயமானாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு, கிறிஸ்துவின் சேவையை விட்டு நம்மை ஒன்றும் பிரிப்பதில்லை. எத்தனை பேர் ஆமேன்றீங்க? உங்களில் எத்தனை பேருக்கு ஞாபகம் உண்டுன்னு தெரியல. நீங்க ரட்சிக்கப்பட்ட நாள்ல கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை ரட்சித்தது மாத்திரமல்ல, அவருடைய வேலைக்காக, அவருடைய பணிக்காக உன்னை அழைத்திருக்கிறேன் என்று சொல்லும்போது ஒரு சிலர் மறுதளித்திருக்கலாம், ஒரு சிலர் உற்சாகமா இருந்திருக்கலாம். பாருங்க, மறுதளித்திருந்தாலும் சரி, உற்சாகமா இருந்திருந்தாலும் சரி, சாத்தானுடைய ஒரு நோக்கம் நாம் எவ்விதத்தினாலும் கர்த்தருடைய சித்தத்தை செய்யக்கூடாது என்பதுதான்.
யாரெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கிறீங்க நான் சொல்றது? யாரெல்லாம் கவனிக்கிறீங்க? எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? எழுந்து நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் மாத்திரம் இந்த பாடலுடைய வரிகளை உணர்ந்தவர்களாய், என்னை அழைக்கும் போது ஆண்டவர் கொடுத்த அந்த தரிசனம், கர்த்தர் கொடுத்த, கர்த்தர் காண்பித்த அவருடைய சித்தம் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நிறைவேறிய தீரும். எத்தனை வருஷங்கள் ஆனாலும் அது நிறைவேறிய தீரும். ஆண்டவருக்காக யாரெல்லாம் மகிமையாய் பிரகாசிக்கப்படும் ஆசைப்படுங்க. நீங்க கை உயர்த்தினாலும் உயர்த்தாவிட்டாலும் எல்லாருக்குள்ளாகவும் இயல்பாகவே ஒரு ஆசை இருக்கும். எல்லாருக்குள்ள எல்லாருக்குள்ளாக ஆண்டவருக்காக நான் பிரகாசிக்கணும், கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்யணும். யாரெல்லாம் ஆமான்றீங்க? எல்லாருக்குள்ளுமே இருக்கும் பாருங்களேன், நான் ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை நடப்பிக்கணும். ஆனால் நல்லா ஒரு யதார்த்தத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா எல்லாருமே பிரகாசிக்கப்பட மாட்டாங்க. கர்த்தருக்காக தியாகத்தோடு தேவனுடைய வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டவங்க அந்த தியாக சிந்தனை உடையவர்களாக மாறும்போது தான் அந்த சபையிலையோ அந்த காங்கிரிகேஷன்லையோ ஒரு சிலர் பிரகாசிக்கிறாங்க. அவங்கள பார்த்து அநேகர் மீண்டும் தங்களுடைய தரிசனங்களை ஞாபகப்படுத்தி, தங்களுடைய அழைப்பை ஞாபகப்படுத்தி அவர்களும் பிரகாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமென். யாரெல்லாம் சொல்றீங்க? இந்த சபையில எத்தனை பேர் பிரகாசிக்கிறீங்க? யாரெல்லாம் பிரகாசிக்க ஆசைக்க ஆசைப்படுறீங்க? அப்படியே உங்களுடைய தரிசனங்களை நினைத்து, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தீர்க்க தரிசனங்களை நினைத்து, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வெளிப்படையான அழைப்பை நினைத்து ஆண்டவரிடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பாடலை பாடி நாம் ஜெபிக்க போகிறோம். அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே, ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே என் தேவே. பாக்கியமான சேவையிலே பாதம் பணிந்தே செய்திடுவே. பாக்கியமான சேவையிலே பாதம் பணிந்தே செய்திடுவே. ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை வரை, ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை வரை அன்பின் மன தாழ்மை உண்மையும் காத்து ஆண்டவரை அடைவே. அன்பின் மன தாழ்மை உண்மையும் காத்து ஆண்டவரை அடைவே. அழைத்தீரே இயேசுவே, அன்போடு என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேனே தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் என் தேவே. ஆயத்தமானே என் தேவே.